நல்லெண்ணெய் முதல்ல கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் பாதி கடலெண்ணெய் பாதி ஊற்றினா நல்லாயிருக்கும். புளியோதரை தொக்கு பண்ண போகிறேன். நம்ம நளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, எல்ஜி காயம், எள், கருவேப்பிலை, வத்தல், இஞ்சி, வேர்க்கடலை பருப்பு, கடலைப்பருப்பு சாதம் வடித்து வச்சுருக்கேன். பச்சரிசி சாதம் தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு கலந்துக்கலாம். காயப்பொடி கொஞ்சம் கூடவே போடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்தம்பருப்புலாம் வெந்தயம் கலந்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வேர்க்கடலை பருப்பும் கடலைப்பருப்பும் கலந்துக்கலாம். நல்லா கலந்து வதக்கிடணும். பாதி அளவு வந்ததுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, எள் எல்லாத்தையும் கலந்து நல்லா வதக்கி விட்டுரும். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் நேரம் மாறணும், கறியிடக்கூடாது. மிளகாத்தூள் வந்து கருகிராமல் பார்த்துக்கிடணும். இந்த லெவல் வரவும் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிடலாம். நல்லாவே கொதிக்கட்டும். பொடி கலந்துக்கலாம். புளியோதரைக்கு மஞ்சள் பொடி கலந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு கலந்துக்கலாம். எவ்வளோ சாதம் கலந்துக்கிட்டோமோ அது தக்கன சாதம் கலந்துக்கிட்டோமோ அதுக்கு தக்கன நம்ம கலந்துக்கிடலாம். நல்லா கொதித்து வற்றி வரணும். அப்போ தான் தொக்கு நல்லாயிருக்கும். வர வர்றதுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இந்த புளியோதரை பவுட்ரு வந்து ஒரு மாதத்துக்குனாலும் நம்ம வச்சுக்கிடலாம். இதை புளியோதரை தொக்கை, சாரி பவுட்ருன்ட்டேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோம், பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ சாதம் வடிக்கிற சமயம் கிளறிக்கலாம். பச்சரிசி சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் மிதந்து நல்லா வந்துட்டு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் போட்டு விரவிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வற்றினாலும் வற்றலாம். இது கட்டி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு ஆறுனதும் கட்டி ஆயிரும். இப்போ விரவுனா சரியாக வரும். இதிலேருந்து கலந்து சாதத்தில் கொட்டிடலாம். அப்போ கம்பு இருக்குல்ல, இதில் தான் கிளறணும். ஏன்னா சோறு வந்து குழஞ்சிரும். இந்த மாதிரி கிளறணும். இப்படி கிளறும் போது தான் சரியாக வரும், உதிரியாகவே இருக்கும். புளியோதரை ரெடி ஆயிடுச்சு.
புளியோதரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கேற்ற துவையல் ரெடி பண்ணிக்கிட்டேன். தேங்காய், சின்ன குட்டி மிளகாய், 4 மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு. இதை அரைக்கணும். இதுதான் இதுக்கு கரெக்டாக வரும். புளியோதரை லெமன் சாதத்துக்குலாம் இந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துடுறேன். சுற்றுனதுக்கப்புறம் தான் பொரிகடலை போடணும். இப்போ பொரிகடலை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். துவையலுக்கு தாளிக்கிறதுக்கு தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா அது ஊற்றிக்கலாம். புளியோதரைக்கு ஏற்ற துவையல் பொரிகடலை துவையல்.